திருக்குறள் அறத்துப்பால் நடுவுநிலைமை. குறள் எண் 114. தக்கார் தகவிலர் என்ப தவரவர் எச்சத்தாற் காணப்படும். பொருள் விளக்கம்: நடுவுநிலைமை உடையவர், நடுவுநிலைமை இல்லாதவர், அறம் கடைபிடித்தவர், கடைபிடிக்காதவர் என்பதெல்லாம் அவரவருக்கு பின் எஞ்சி நிற்கும், மிஞ்சி இருக்கும். புகழாலும் பழியாலும் காணப்படும். புகழ் சொற்களாலும் பழிச்சொற்களாலும் அறிந்து கொள்ளலாம் என்று எடுத்துரைக்கிறது இத்திருக்குறள். திருக்குறள் அறத்துப்பால் நடுவுநிலைமை. குறள் எண் 114. தக்கார் தகவிலர் என்ப தவரவர் எச்சத்தாற்.